பல பேர் இந்த பிஸ்னஸ்னாவே ஒரு கான்செப்ட் வச்சுருக்காங்க, முதலீடே இல்லைங்களேன்னு. முதலீடு இருந்தாதான் பிஸ்னஸ் பண்ணுவேன்னு யார் சொல்றீங்களோ, மயில்சாமி ஒரு படத்தில் வருவார் காரில். அப்போ தனுஷ் இவங்கெல்லாம் ஏறிட்டு எங்கன்னே போறீங்கன்னு கேட்பாங்க. வீக்கெண்டுக்கு செலிப்ரேட் பண்ண போறேன் அப்படிம்பாங்க. வீக் டேஸ்ல என்ன பண்ணுவேன்னு கேட்கும்போது சொல்லுவாருங்க, வீக்கெண்டுக்காக வெயிட் பண்ணுவேன் பாருங்க. ஒன்னே சொல்லிட்டுங்க, செட்டில்டுன்னு சொல்லிட்டுங்களா? வேலை ரிசைன் பண்ணிட்டு 1 இயருக்கு எந்த வேலைக்கும் போகாமல் உங்கள் வாழ்க்கையை ரன் பண்ண முடியும்னா நான் சொல்கிறேன் செட்டில்டு. ஏதாவது ஒரு மலர், ஏதாவது ஒரு மூலிகை, ஏதாவது ஒரு பொருளை தண்ணீரில் போட்டு 2 நாள் வெளியே வச்சு எடுத்து இதே கான்செப்டில் ஆல்கஹால் ஊற்றிச்சுன்னா மருந்துங்க. பல பேர் இந்த பிஸ்னஸ்னாவே ஒரு கான்செப்ட் வச்சுருக்காங்க, முதலீடே இல்லைங்களேன்னு. முதலீடு இருந்தாதான் பிஸ்னஸ் பண்ணுவேன்னு யார் சொல்றீங்களோ உங்களுக்கு பிஸ்னஸே தெரியல. முதலீடு இல்லாம பிஸ்னஸ் பண்ண தெரிஞ்ச ஒருத்தர் தான் பிஸ்னஸ் மேன். கேட்கலாம், அது எப்படின்னு கேட்டா சொல்லட்டுங்களா? ஒரு சும்மா பாருங்க, இது எல்லாமே மூளைக்கு ட்ரைனிங்க. என்னை கொண்டு போய் நடு ரோட்டில் இறக்கி விடுங்க, கையில் 5 காசு வேண்டாம், நான் healer baskar அப்படிங்கிற பேர் இல்லை, அது மாதிரி ஒரு தெரியாத ஊரில் இறக்கி விட்டுன்னு வச்சுங்களேன், என்ன பண்ணுவேன்? நேராக ஒரு சிக்னலுக்கு போவேன். உடனே இதுதான் பண்ணுவேன்னு சொல்ல வரலைங்க, இப்படியெல்லாம் திங்க் பண்ணலான்னு சொல்ல வரேன். சிக்னலில் போய் ஒரு மளிகை கடை பக்கத்தில் ஒரு ஃபேன்சி ஸ்டோரில் போய், அண்ணே வணக்கண்ணே, ஒரு வெளியூர்லேருந்து வரேன், நம்மக்கிட்ட பஸ்ஸு காசு இல்லை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுங்க, ரெண்டே ரெண்டு பேனா கொடுங்க, கடனாக கொடுங்க, இதே சிக்னலை விற்றுட்டு வந்து காசு தரேன்னு சொல்லுவேன். அரை மணி நேரத்தில் 5 ரூபாய்க்கு பேனா வாங்கினதை 10 ரூபாய்க்கு விற்றுட்டு 20 ரூபா வரையும் எனக்கு 20 ரூபா ப்ராஃபிட். ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நான் 20 ரூபா கையில் வச்சிருக்கேன். அந்த 20 ரூபா கொடுத்து இன்னொரு பொருளை வாங்கி அதே சிக்னலை விற்றோம்னா மதியம் 2 மணிக்கு என்கிட்ட 100 ரூபா இருக்கும். சாயந்தரம் 6 மணிக்கு என் பேக்கெட்டில் 1000 ரூபா இருக்கும். இதுதான் பிஸ்னஸ் மேன். இது புரியாத யாருமே பிஸ்னஸில் வந்து எத்தனை லட்சம் கொடுத்தாலும் தண்டம். பல பேர் தப்பாக புரிஞ்சிருக்கீங்க, லோன் போட்டு ஒரு 10 லட்சம் கிடைச்சா பிஸ்னஸ் பண்ணலான்னு. எழுதி கொடுக்குற 10 லட்சம் கோவிந்தா கோவிந்தா ஜீரோ ஆயிருங்க. பணத்தை வச்சு பிஸ்னஸ் பண்ணவே முடியாது, மூளை வச்சு தான் பண்ண முடியும். எதில் ஒருத்தர் கடை போட்டிருப்பாரு, உடனே நீங்கள் என்ன போய் பார்க்குறீங்க, வாடகை எவ்வளவு, அட்வான்ஸ் எவ்வளவு, சேர் எவ்வளவு, அதே மாதிரி வச்சிங்கன்னா ஓடாதுங்கிறாங்க. அவர் மூளை என்னைக்காவது ஆராய்ச்சி பண்ணீங்களா? அப்படிதான் தப்பாக புரிஞ்சிருக்கும். 4 கார் வாங்கிட்டா கால் டாக்ஸி அப்படியெல்லாம் கிடையாதுங்க. கால் டாக்ஸின்னு அதுக்கு ஒரு அறிவு வேணுங்கிறாங்க. இந்த மலர் மருந்து இப்படி சொன்ன பார்த்தீங்களா, இதை விட என்ன எளிமையாக நீங்கள் ஒரு பிஸ்னஸ் என்கிட்ட கேட்க முடியும்னு கேட்குறீங்க. இப்போ இந்த பிஸ்னஸில், ஐ மீன் இந்த வியாபாரத்தில் நான் சொல்கிற எல்லா கான்செப்ட் வருதா? யாரையும் ஏமாத்தலை, யாரையும் திருடலை, பொய் சொல்ல, ஒன்றும் பண்ணல. அதை விட முக்கியமான விஷயம் தெரியுமா? நீங்கள் யாருக்கும் அடிமை இல்லை. தங்கச்சி கல்யாணத்துக்கு மேனேஜர்கிட்ட லீவு கேட்க வேண்டியதில்லை, மேனேஜர்கிட்ட கெட்ட வார்த்தையில திட்டு வாங்க வேண்டியதில்லை. காலையில் 9 மணிக்கு போகிறக்கு 8 மணிக்கு எந்திரிக்க வேண்டியது, நல்லா தூங்கி 11 மணிக்கு எந்திரிச்சு நீங்கள் ஃபோன் எடுத்து பார்த்துட்டு பேசலாம்.
4 நாள் லீவ் போட்டு ஃப்ரெண்டோட டூர் போகலாம். 4 நாளைக்கு யார் கேட்டாலும் சாரிங்க இந்த 4 நாள் என்னை யாரும் கூப்பிடாதீங்கன்னு சொல்லலாம். வீட்லேயே இருக்கலாம், ஒய்ஃபோட இருக்கலாம், குழந்தையோட ஸ்பெண்ட் பண்ணலாம். நினச்சது எல்லாம் பண்ணிட்டு வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு ஃபோன் வருங்க, பேசுகிறீங்க. அதை எப்படி மார்க்கெட் பண்ணுறது அப்புறம் சொல்லித்தரேன், அது தனி டாபிக். உடனே அடுத்த கேள்வி, வீட்டுக்குள்ளே உட்காந்தா எப்படிங்க கஸ்டமர் வருவான்னு கேட்பீங்க. அதுக்கு தான் தனி, அதுக்கு மார்க்கெட்டிங்கிற டிபார்ட்மெண்ட்டில் வந்துடுது. வந்ததுக்கப்புறம் சொல்கிறேங்க, யோசிச்சு பாருங்க. நீங்கள் ஃபுல் டைம் டூர் இருக்கலாங்க. கார் எடுத்துகிட்டு டிரைவர் போட்டுட்டு இப்போ ராமேஸ்வரம் போ அப்படின்னு உட்காந்துட்டு அப்படின்னு கார்லேயே உட்காந்துட்டு நோட்ஸ் எடுத்துகிட்டு போகிற வழியில் அப்படியே மருந்து கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே ப்ரொஃபஷனல் கொரியர் பண்ணி விட்டுட்டு போனீங்கன்னா டெய்லி 10,000 கிடைக்குங்க. அதை வச்சு நீங்கள் 24 டூர்லேயே இருக்கலாங்க. மயில்சாமி ஒரு படத்தில் வருவார் காரில். அப்போது தனுஷ் இவங்கெல்லாம் ஏறிட்டு எங்கன்னே போகிறீங்கன்னு கேட்பாங்க. வீக்கெண்டுக்கு செலிப்ரேட் பண்ண போகிறேன் அப்படிம்பாங்க. வீக் டேஸில் என்ன பண்ணுவேன்னு கேட்கும்போது சொல்லுவாருங்க, வீக்கெண்டுக்காக வெயிட் பண்ணுவேன் பாருங்க. புரிஞ்சுக்குங்க. அவரை பார்த்து சிரிக்கிறேங்க, நான் அவரை பார்த்து சந்தோஷப்பட்டேன்னு சொல்கிறேங்க. குட், இப்படி தான் வாழணும் நான் நினச்சேங்கிறேங்க. ஆனால் அது ஜோக்கு தான். இந்த ஆங்கிளையும் பார்க்கலாம், அந்த ஆங்கிளையும் பார்க்கலாம். சொல்ல அப்படி வாழ முடியுதா இல்லையா? அது சக்சஸ். திங்கக்கிழமை காலையில் 10 மணிக்கு ஒரு டீ கடையில் உட்காந்து டீயை வாங்கிட்டு அடுத்த முறை டிஎம்கே வருங்கிற அப்படின்னு பேசிட்டு இருப்பாங்க. உடனே ஐடியில் வேலை செய்கிற ஒருத்தர் காரில் போகிறவர் பாரு தண்டம் பாரு, 10 மணிக்கு உட்காந்துட்டு வெட்டியா டீ சாப்பிடுதுன்னு சொன்னீங்கன்னா என்ன பொறுத்தவரைக்கும் நீங்கள் தான் தண்டம், அவங்க ஜாலியாக இருக்காங்க. உங்களால் அப்படி வந்து உட்காந்து டீ சாப்பிட முடியுமா? முடியல இல்லை. அப்போ நாங்கள் தானே கெத்து. கிராமத்தில் போய் பாருங்க, 4 மணிக்கு வந்து கேரம் விளையாண்டுருப்பாங்க, வாழ்றாங்கங்க. நீங்கள் எங்கேயோ பிஸியாக இருந்துட்டு என்னமோ பண்ணிட்டு செட்டில் ஆனதான் தப்பாக இருந்துட்டு இருக்கேங்கிறவங்க. முதல்ல செட்டில்மெண்ட்னா என்ன? எல்லாரும் சொல்றது செட்டில்மெண்ட்டுங்கிற வார்த்தை இருக்கு இல்லையா? செட்டில்மெண்ட் என்ன பார்க்கலாங்களா? உங்க வீட்டுக்கு விருந்தாளி வராங்க, அப்பா அம்மா உட்காந்துருக்காங்க. அப்புறம் உங்க பையன் என்ன பண்றாரு? அவரு பெங்களூர்ல சாஃப்ட்வேர் கம்பெனியில மேனேஜராக இருக்கிறார், செட்டில்டு. பொண்ணு வந்து ஆஸ்திரேலியாவில் வேலைக்கு போயிட்டு இருக்கா, செட்டில்டு. சத்தியமா சொல்றேங்க, அது செட்டில்டே இல்லைங்க. யாருக்குமே புரியல. செட்டில்டுன்னா என்ன? மாசம் 5 லட்சம் சம்பாரிச்சா செட்டில்டு தப்பா புரிஞ்சிருந்தீங்கன்னா நீங்கள் இந்த வகுப்புக்கு லாய்க்கு இல்லை. இந்த நம்ம குரூப்புக்குள்ளேயே வரக்கூடாதுங்க. 5 லட்சம் பணம் மட்டும் கிடைச்சிட்டா போதுமா? இது செட்டில்டு இல்லைங்க. என்ன கேட்டா நீங்க ஹாப்பியா இருக்கிறீங்களா, சந்தோஷமா இருக்கீங்களா, குடும்பத்தோட நிம்மதியா இருக்கீங்களா, நினைச்சதை செய்றீங்களா, சுதந்திரமா இருக்கீங்களா, செட்டில் நான் சொல்லுவேங்க.
எது செட்டில்டுன்னு யாருக்கு தெரியலங்கிறங்க. சரிங்க, இப்போ பெங்களூரில் உங்களுக்கு 5 லட்சம் சம்பளத்தில் வேலை கிடைச்சிருச்சு, ஜாயின் பண்ணிட்டீங்க. யாருக்காவது விஷயம் தெரியாமல் பேசிகிட்டு இருக்கீங்க. 5 லட்சம் 5 லட்சம் விடுங்க, உங்கள் அக்கௌண்ட்ல மாதம் 50,000 ரூபாய் கிரெடிட் ஆனா, 3 மாதம் கிரெடிட் ஆனா 30 பேங்க்லேருந்து ஃபோன் வரும் வாலண்டரியா. வணக்கம் சார், ABCD பேங்க்லேருந்து ஃபோன் பண்ணுறேன் சார், பர்சனல் லோன் வேணுமா, கிரெடிட் கார்டு வேணுமா? வேணுமான்னு கேட்க மாட்டான். உங்களுக்கு ஒரு மெயில் அனுப்பிச்சிருக்கேன், கிளிக் பண்ணால் வந்துருமா. Credit card, personal loan, home loan, இங்கேருந்து ஃபோன் வரும். நீங்கள் என்னதான் ரிஜிடாக இருந்தது எனக்கு அதெல்லாம் வேண்டான்னு சொன்னாலும் அப்படியே உடைப்பாங்க, அப்படியே கல்லு போய் உடச்சி உடச்சி ஓகேன்னு சொல்ல வைப்பாங்க. கூட இருக்க கிரெடிட் கார்டு இல்லையா அப்படிம்பாங்க, உடனே வாங்கிடுவீங்க. உங்கள் மச்சான் ஒருத்தர் ரொம்ப வருஷமாக உருப்படாமல் இருப்பான். உங்கள் மனைவி, நீங்கள் லோன் போட்டு ஒரு 10 லட்சம் வாங்கி கொடுங்க, பிஸ்னஸ் பண்ணிட்டு வருவாங்க. தலையணை மந்திரம், ஓடுற தண்ணியில் போடுறதா மச்சானு கொடுக்குற போல, அது வரவே வராது. காந்தி கணக்கு எழுதி வச்சு தான் கொடுக்கணும். அப்புறம் ஃப்ரெண்டுக்கு வருவானுங்க, சரக்கு வாங்கி தருவானுங்க, சரக்கு வாங்கி தர சொல்லுவானுங்க, ஏதோன்னு கேட்பாங்க. ஃப்ரெண்டுக்கு கடன் கொடுக்கறது, சொந்தக்காரன் கொடுக்கறது. அப்புறம் நமக்கு ஒரு கார் வேணும், எல்லாருக்கும் ஒரு கார் வாங்குறது ஆசை. அப்போ அந்த மாதிரி வேலை செய்கிறவங்க செகண்ட் காரில் ஒரு 1 லட்சத்துக்கு வாங்கிடுவாங்களா? ஆனால் இந்த கார் அவமானத்துக்காக என்ன பண்ணுறது, போயிட்டு ஒரு கார் லோனு, 4 வருஷம் லோனு இஎம்ஐ காருக்கு. ஒரு பர்சனல் லோனு, அது ஒரு 3 வருஷத்துக்கு 4 வருஷத்துக்கு இஎம்ஐ. அப்புறம் ஹோம் லோன், எல்லாருக்கும் ஒரு ஆசை. இப்போல்லாம் உங்களுக்கு நல்லா சம்பாதிக்கிறீங்கன்னா இனிஷியல் பேமெண்ட்டே தேவையில்லை, சும்மா கொஞ்சம் கொடுத்தா லோன் வீட்டை கொடுத்துருவாங்க கையில். பெங்களூரில் ஒயிட் ஃபீல்டில் ஒரு 2 கோடிக்கு ஒரு வீடு, 48 வருஷம் இஎம்ஐ. அப்போ அப்படி வீட்டுக்காரது சொந்த ஊருக்கு. அப்புறம் பெங்களூரில் செட்டில்டு. என்ன செட்டில்டு? 48 வரைக்கும் தலையை அடமானம் வச்சாச்சு. Home loan, car loan, personal loan, credit card இது இருக்குது உங்களுக்கு. லோன் போட்டிருக்கீங்க. இப்போ ஆஃபீஸ்க்கு போகிறீங்க, உங்கள் மேனேஜர் சோத்த திங்கிறியா வேற என்ன திங்கிறியான்னு கேட்குறாரு. சர்ன்னு கோவம் வருது. இந்த ரட்சகன் படத்தில் வர மாதிரி அப்படி இந்த பச்சை நரம்பு அப்படியே மேலே வருது. இது வரைக்கும் வரும்பொழுது ஹோம் லோனு, இஎம்ஐ, பர்சனல் அப்படியே கீழே போயிடும். Sorry sir, thank you sir, இவள் பண்ண மாட்டேன் சாப்பிட்டு மானம் கெட்டு போய் மறுபடியும் வந்து உட்காந்து லேப்டாப்பில் உட்காந்துட்டு என்ன செட்டில்டு. தங்கச்சி கல்யாணத்துக்கு போய் கேட்டா, தங்கச்சி கல்யாணம் தானே, எதுக்கு போகணும்? ஒன்று விட்ட மாமா சார், சொந்த தூரம் சொந்த தானே, வந்து வேலையை பாரு. ஏங்க இது என்னங்க செட்டில்டு? ஒன்னே சொல்லிட்டுங்க, செட்டில்டு என்ன சொல்லிட்டுங்களா? வேலை ரிசைன் பண்ணிட்டு 1 இயருக்கு எந்த வேலைக்கும் போகாமல் உங்கள் வாழ்க்கையை ரன் பண்ண முடியும்னா நான் சொல்கிறேன் செட்டில்டு.
அப்படி யாராவது இருந்தீங்கன்னா சொல்லுங்க, செட்டில்டு. இன்னைக்கு வேலையை ரிசைன் பண்ணுவாங்க, 2 வருஷத்துக்கு எந்த வேலைக்கும் போக மாட்டாங்க, எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, நான் சாப்பிட்டு சந்தோஷமா இருப்பேங்க, 2 வருஷம் கழிச்சு வேலைக்கு போகலான்னு சொல்லுங்க. நான் சொல்றேங்க செட்டில்டு சர்டிஃபிகேட் கொடுக்குறேங்கிறாங்க. அடுத்த மாசம் வேலைக்கு போகலான்னாவே நடுத்தருக்கு வர நீங்க என்னங்க செட்டில்டு? அப்ப கிராமத்துல 11 மணிக்கு உட்காந்து டீ சாப்பிட்றவங்க செட்டில்டு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மண்டைக்குள்ள இருக்கிறவங்க தில்லா இருப்பாங்கங்க. அவங்க ஆக்சுவலாக உண்மையிலே சொல்றேங்க, உங்களுக்கு யாருக்குமே பிரச்சனையே இல்லைங்க. நீங்களா தலை மேல பிரச்சனை வச்சு சுத்திட்டு இருக்கீங்க. புரிஞ்சுக்கிட்டா பிரச்சனை இல்லைங்கிறாங்க. நம்ம எதுக்காக வாழ்றோம்னு புரிஞ்சாவே உங்க வாழ்க்கை ஹாப்பியா மட்டும்தாங்க இருக்கும். கான்ஃபிடென்ட். மலர் மருந்துக்கு வருவோம். 38 மருந்து. இது வந்து லண்டன் மலர்கள் உருவாக்கப்பட்டது. சரி, இந்திய மலர்கள் என்ன பண்ணலாம்? அதே கான்செப்ட் தாங்க. மல்லிகைப்பூ, ரோஜா பூ, செம்பருத்தி பூ இருக்கு இல்லைங்களா? பூவை விடுங்க, கீரை, மூலிகை, கான்செப்ட் இவ்வளோதாங்க. கிராம் ஏதா மலர் கவனிங்க, ஏதாவது ஒரு மலர், ஏதாவது ஒரு மூலிகை, ஏதாவது ஒரு பொருளை தண்ணீரில் போட்டு 2 நாள் வெளியே வச்சு எடுத்து இதே கான்செப்ட்ல ஆல்கஹால் ஊற்றிச்சுன்னா மருந்துங்க. அப்போ 38 மலர் மருந்து வச்சுக்கோங்க. கூகுளில் போய் சர்ச் பண்ணுங்க, இல்லை மூலிகை புக்கு வாங்கி படிங்க. மூலிகை அகராதின்னு நம்ம ஒரு புக்கு வச்சிருக்கிறோம். 700 ரூபாய் 750 ரூபாயோ, அதில் 108 மூலிகைக்கணும் படங்களோட அதோட எல்லாமே இருக்குங்க. கலர் படம், அதோட மருத்துவ, அதோட பேர், அதோட பொட்டானிக்கல் நேமு, அது என்ன இனத்தை சேர்ந்தது, அது எப்படி வளரும், அதோட மருத்துவ குணம் என்ன, எல்லாமே இருக்குங்க. 750 ரூபா செலவு பண்ணால் ஒரு 108 மூலிகை புக்கு இருக்குங்க, மூலிகை அகராதின்னு. இப்படி எவ்வளவோ பேர் புக்கு போட்டிருக்காங்க. புக்கை வாங்க படிங்க, எல்லா மூலிகையும் மருந்தாக மாற்றி வச்சுக்கோங்க. அப்போ ஏற்கனவே அவங்க மூட்டு வலி முழங்கால வலின்னு சொல்லும் பொழுது, அப்போ மூட்டு வலிக்கு இந்த மூலிகைன்னு இருக்கா இல்லையா, அதை தூக்கி உள்ளே கலந்து கொடுத்துருங்க. நம்ம இன்னும் எக்ஸ்ட்ரா அட்வான்ஸ் போவோம். இந்திய மலர் மருந்துகள் பேர் வைங்க, லண்டோ இந்தியா அப்படின்னு பேர் வைங்க, இண்டோ லண்டான் பேர் வைங்க, புதுசாக பேர் வைங்க. பழைய பேர்ல எந்த வைத்தியம் புதுசாக பேர் வைங்க, அப்பதான் வருவாங்க. அக்குபஞ்சர்னு பேர் வச்சீங்கன்னா ஏற்கனவே 10 பேருக்கு போய் அக்குபஞ்சர் அப்படிம்பாங்க. நீங்கள் உடனே அக்குபஞ்சர், புக்கு அக்குபஞ்சர் வச்சீங்கன்னா என்னதான் இருக்குன்னு பார்க்கறதுக்கு வரும்போது உங்களுக்கு பேஷன் கிடைப்பாங்க. பேர்ல அட்ராக்டிவா இருக்கணும். அப்ப பாருங்க, ஒரு துறையை தேர்ந்தெடுக்கிறீங்க, வைத்தியத்துறை. அப்போ கெமிக்கல் இருக்கிற மருந்துக்கு போகாம கெமிக்கல் இல்லாத மலர் மருந்துக்கு வராங்க. இங்கே எத்தனை பேர் வராங்களோ அங்கே அத்தனை பேர் போகலை, அந்த பிஸ்னஸ் அவங்களுக்கு குறையுது. யாரும் ஏமாத்தலை, திருடலை, பொய் சொல்லலை. உங்கள் நேரத்தை உங்கள் கண்ட்ரோல் இருக்குது. நீங்கள் ஜிம்முக்கு போகலாம், யோகா கிளாஸ் போகலாம், மியூசிக் கிளாஸ்க்கு போகலாம். புரிஞ்சுங்களா? நல்லா இருக்கலாங்க. மாதம் 1 லட்சம் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. கேட்குறாங்க, 1 லட்சத்துக்கு எவ்வளோ புழிஞ்சு எடுப்பாங்க தெரியுங்களா? ஒரு கம்பெனியில் 10,000 ரூபா கொடுக்குற கம்பெனிலேயே புழிஞ்சு எடுக்கிறாங்க.
அந்த கம்பேரிசன் யாருக்கு தெரியலங்கிறங்க. அதாவது பொருளாதாரத்தை இந்த ஆங்கிள் திங்க் பண்ணுன்னு சொல்றேங்க. அப்போ நீங்க எதுக்கு தெரியுமா வேலைக்கு போறீங்க? யாராவது வந்தாங்கன்னா மலர் மருந்தா பார்க்குறேன் அப்படின்னு கேட்டுருவாங்களோன்னு நினைக்கிறீங்க. ஒரு பெருமைக்காக தான் போறீங்க. நான் வந்து இங்க வேலை செய்யறேங்கிற அந்த யாருக்கோ வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. நான் வந்து சிவில் இன்ஜினியர் படிச்சிருக்கேங்க. பிஇ சிவில் இன்ஜினியர் படிச்சுட்டு 140 வீட்டுக்கு பேப்பர் போட்டிருந்தேங்க. என்றைக்குமே நான் கூச்சப்படவே இல்லைங்க. காலையில் போகிறேன், பேப்பர் போடுறேன், எனக்கு டைம் ஈஸியாக இருக்குது, காசு கிடைக்குது, உனக்கு என்னன்னு கேட்பேங்க. யார் கேட்டால் இதே கேள்வி. என்னை யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா ஓகே நான் அந்த வேலைக்கு போகல, நீ காசு கொடு, அவ்வளோதான் கேட்பேன். ஓடி போயிடுவாங்க, அதுக்கப்புறம் பேசவே மாட்டாங்க. இப்படி மலர் மருந்து சம்பந்தமான வீடியோ போட்டு இந்த பென்டிரைவ் எல்லாம் கொடுத்து இன்றைய நிலையில் சுமார் எனக்கு எத்தனை பேர்னு கரெக்டாக தெரியலிங்க, அப்ராக்சிமேட்டாக உலகம் ஃபுல்லாக 100 பேர் இந்த மலர் மருந்து வச்சு மாதம் மினிமம் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறதா எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க. சார் ரொம்ப சந்தோஷம் சார், வீட்லேயே இருக்கிறேன், எல்லாம் ஃபோன் பண்ணுறாங்க, அனுப்புகிறேன். அதில் ஒருத்தங்க 250 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க, இன்னொருத்தங்க 500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க, ஒருத்தங்க 2000 ரூபா, ஒருத்தர் 2750 ரூபாய் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம குரூப்பில் இருக்க அதிகபட்சமே வந்து 2750 ரூபா தான் ஒரே ஒருத்தர் கொடுக்குறாங்க. நல்லா தாங்க இருக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எப்படி தெரியுங்களா? வீட்லேயே இருக்கிறேங்க, மாதம் 1 லட்சம் வருதுங்க, என்னோட டைம் என் கண்ட்ரோலில் இருக்குதுங்க. ஒருத்தங்களுக்கு ஒரு வைத்தியம் சொல்லி சாட்டிஸ்ஃபேக்ஷன். 4 பேர் சார் நீங்கள் சொல்லி மலர் மருந்து சாப்பிட்டு என் பையன் கொஞ்சம் நல்லா இருக்கிறான் பாருங்க, எல்லாமே இருக்குங்கிறங்க. நான் சொல்கிற எல்லா கான்செப்டும் ஒன்று சேர்ந்தது தான் மலர் மருந்துகள். அதுக்காக மீண்டும் சொல்கிறேன், மலர் மருந்து மட்டும் செய்ய சொல்லவில்லை. இதே கான்செப்டை நீங்கள் என்ன வேணால் பண்ணலாங்க. என்ன பண்ணலாம்? அக்குபஞ்சருக்கு போகலாம், வர்மா பண்ணலாம், வர்ம தக்கணம் பண்ணலாம், அஸ்திக்கட்டு பண்ணலாம். அது மட்டும் இல்லைங்க, ஹோமியோபதி பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாங்க. வெறும் கவுன்சிலிங் மட்டும் பண்ணலாங்க. இல்லை ஸ்பெஷல் சைல்டுன்னு இருக்காங்க, அவங்களுக்கு நீங்கள் ட்ரைனிங் கொடுக்கலாம். எல்லாத்துக்கும் நம்ம கோர்ஸ் வச்சுருக்கிறோங்க. டிஸ்லெக்சியா, படிப்பு கற்றலில் குறைபாடு, அதுக்கு நீங்கள் கோர்ஸ் எடுக்கலாம். இப்படி இப்போ மலர் மருந்துன்னு சொன்னலைங்க, இந்த மாதிரி 1000 ஃபீல்டு இருக்கு. இது ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணுங்க, வீட்லேயே இருங்க. இனிமேல் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். என்னை பொறுத்த வரைக்கும் யாருக்கிட்டையும் கை கட்டி வேலை செய்யக்கூடாதுங்க. நான் சொல்கிறது சுதந்திரமாக வாழணும்னா கை கட்டி வேலை செய்கிறதும் ப்ரெஷருங்க, நீங்கள் முதலாளியாக இருந்தாலும் ப்ரெஷருங்க. அதுக்கு பேசாமல் வேலை செஞ்சுட்டே போயிடலாம். 4 பேர்த்த வச்சு வேலை வாங்குறது அதை விட கஷ்டம். 10 மணிக்கு ஃபோன் பண்ணி லீவும்பாங்க, அப்படியே டென்ஷன் ஆகிடும். லாரி நின்று இருக்கும், டிரைவர் வரமாட்டாரு, அதுவும் கஷ்டம்.
பாருங்க, இதெல்லாம் நான் சொல்கிறது ரொம்ப எளிமைங்க. இனிமேல் செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் தாங்க பெஸ்ட். ஏதோ ஒரு ஃபீல்டு எடுங்க, சம்பாதிங்க, ஃப்ரீயாக இருங்க. அப்போ பாருங்க, உங்கள் நேரம் புரிஞ்சுங்க, எவ்வளோ பெனிஃபிட் பாருங்க. மன திருப்தி, ஒரு ஃபீல்டை நீங்கள் சரி பண்ணுறீங்க, நல்லது கெட்டதுக்கு. அப்போ வரவங்ககிட்ட இன்ஃபர்மேஷன் கொடுங்க. கெட்ட மருத்துவம் இருக்கு இல்லைங்களா, அங்கெல்லாம் போகாதீங்க. அப்போது கெட்ட விஷயத்த இன்ஃபார்ம் பண்ணுறீங்க, நல்ல விஷயத்தை இன்ஃபார்ம் பண்ணுறீங்க, கெட்ட விஷயத்துக்கு போகிறவங்களை தடுக்கிறீங்க, அவங்கள சரி பண்ணுறீங்க. உங்கள் மன திருப்தி வருது, உங்களுக்கு பணமும் கிடைக்குது. யாரையும் பொய் சொல்ல, திருடலை, ஏமாத்தலை, ஒன்றும் பண்ணல. உங்கள் நேரமும் உங்களுக்கு இருக்குது. 4 பேர்த்து முன்னால் நீங்கள் கௌரவமாக வாழ்கிறீங்க. இது ஒரு கான்செப்ட்.
Healer baskar அவர்களின் சுயசார்பு வியாபாரம் 10 நாள் ஆன்லைன் வகுப்பாக ஒவ்வொரு மாதமும் நடைபெறுகிறது.